புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் சீருடை மற்றும் புத்தகங்கள் வழங்கி வருகிறார். இந்த நிலையில் இன்று காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நேரு நகர் அரசு பள்ளி மற்றும் கிளிஞ்சல்மேடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு புதுச்சேரி அரசு சார்பில் சீருடை மற்றும் புத்தகங்களை புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் வழங்கினார். இந்த நிகழ்வில் கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் பேசிய அமைச்சர் திருமுருகன், அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் புதுச்சேரி அரசு சார்பில் செய்யப்பட்டு வருகிறது என்றும், மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார்.
கவனிங்க, கவனி. யார் யார் வந்தாங்கன்னு கொஸ்டின் கேட்பேன் கிளாஸ்ல போய், ஓகேவா? என்னென்ன கொடுத்தாங்கன்னு கொஸ்டின் கேட்பேன், எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். அமைதியா ரீகால் பண்ணி ஸ்டார்டிங்ல இருந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு, ஓகேவா? மிஸ் ஒரு ரிப்போர்ட் கேட்பேன், நீ சொல்லணும்.
தம்பி இங்க பாருங்க, இங்க பாரு தம்பி.